Hello everyone, welcome to my class. இன்னைக்கு கிளாஸ்ல நாம பார்க்க போற topic grammar, parts of grammar and parts of speech. இது பார்த்தீங்கன்னா செகண்ட் பிஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு core nine language and linguistics அப்படிங்கிற பேப்பர்ல யூனிட் த்ரீல ஃபர்ஸ்ட் த்ரீ டாபிக்ஸை ப்ரிஸ்கிரைப் பண்ணப்பட்டிருக்கு. So before we enter into the class, a kind request, நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, சஜஸ்ட் பண்ணுங்க. Thank you. Sorry. Definition. Grammar can be defined as the specific set of rules which helps us to arrange the words in the sentences to form a proper meaning. அப்போ கிராமரோட டெஃபினிஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் தான். கிராமருங்கிறது ஒரு சில செட் ஆஃப் ரூல்ஸ் ஒரு லாங்குவேஜை கத்துக்கிறதுக்கு. ஒரு சென்டென்ஸ், ஒரு லாங்குவேஜோட பேசிக் திங் என்னது? ஒரு சென்டென்ஸ். ஓகே, அந்த சென்டென்ஸை வந்து எப்படி அரேஞ்ச் பண்ணணும், எந்த வேர்ட்ஸ் எங்க வரணும்னு சொல்றது தான் grammar. It can also be defined as the structure and system of a language. அப்போ கிராமரை தான் வந்து என்ன சொல்றோம்? ஸ்ட்ரக்சர் ஆஃப் அ லாங்குவேஜ்னு சொல்றோம், சிஸ்டம் ஆஃப் அ லாங்குவேஜ்னு சொல்றோம். Every language has its own grammar. ஒவ்வொரு லாங்குவேஜுக்கும் கிராமர் இருக்கு. இங்கிலீஷ்க்கும் அது மாதிரி ஒரு ஸ்பெஷல் யூனிக் கிராமர் இருக்கு. It has its own set of rules to organise the words in the sentences. அப்போ வேர்ட்ஸ் எப்படி ஆர்கனைஸ் பண்ணணும், எப்படி ஒரு சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணணும்னு இங்கிலீஷ்க்குன்னு தனி sets of rules set of rules இருக்கு. Okay. Next topic, types of grammar in the English language. There are many types of grammar. Okay, types of grammar நிறைய இருக்கு. அதுல இம்பார்ட்டன்ட் டைப்ஸ் தான் இங்க நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். Descriptive grammar, prescriptive grammar, comparative grammar, generative grammar, traditional grammar and transformational grammar. So these are the important types of grammars. Okay, இதுல descriptive grammar prescriptive grammar உங்களுக்கு இந்த யூனிட்லேயே prescribe பண்ணப்பட்டிருக்கு. So இதுல descriptive grammar நான் ஆல்ரெடி உங்களுக்கு போஸ்ட் பண்ணிட்டேன். Parts of speech. நம்ம இன்னைக்கு எபிசோடோட முக்கியமான இது வந்து Parts of Speech தான், அதுதான் பார்க்க போறோம். ஓகே, இதுதான் வந்து மெயினா இருக்கு. டெஃபினிஷனும் ஒரு சின்னதா ஒரு ஒரு பேராகிராஃப் தான். அடுத்து டைப்ஸும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ நம்ம we will enter into the main topic, parts of speech. Traditional grammar classifies words into eight main parts of speech. Suppose parts of speech நிறைய இருந்தா கூட மெயின் பார்ட்ஸ்ன்னு சொல்லி எயிட் எயிட் தான் we call it as the parts of speech. Okay, each with its own function and role in a sentence. ஒரு ஒரு சென்டென்ஸ்ல ஒவ்வொரு பார்ட், அதாவது எயிட் Parts of Speech இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அந்த எயிட்டுக்கும் ஒரு ரோல் இருக்கு. ஓகே, அது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இப்போ இந்த மெயின் Parts of Speech என்னென்னலாம் பார்த்துடலாம். Noun, pronoun, verb, adjective, verb, uh, adverb, preposition, uh, verb, adjective, adverb, preposition, conjunction and interjection. இந்த எயிட்டையும் தான் Parts of Speech அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். Articles are also sometimes added அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஓகே, சம்டைம்ஸ் ஆர்டிகல்ஸையும் இந்த பார்ட் Parts of Speechல கொண்டு வந்துருவோம். இப்போ நவுன்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கலாம். A noun is a word that names a person, place, thing or idea. Nouns are often described as naming words. அப்ப நவுன்னா என்ன? பெயர் சொல்னு சொல்லுவோம். ஓகே, ஸோ பெயர் சொல் அப்படின்னா என்ன? பர்சன், பர்சனோட பேரா இருக்கலாம், ஒரு மனுஷனோட பேரா இருக்கலாம், பிளேஸா இருக்கலாம், பிளேஸோட பேரா இருக்கலாம், திங்கோட பேரா இருக்கலாம், ஒரு ஐடியா, எதை பத்தி ஒரு பெயரையும் பெயர் சொல் அப்படின்னு சொல்றோம். அதனால இதுக்கு என்ன இன்னொரு பேர்னா it's also described as naming words. Okay, example பாருங்க, கேட் ஒரு அனிமலோட நேம், லண்டன் ஊரோட பேர், புக் ஒரு திங்கோட நேம், ஃப்ரீடம் இது ஒரு ஐடியா. ஓகே, இது எல்லாமே வந்து என்ன சொல்றோம் அப்படின்னு சொன்னா நவுன்ஸ் அப்படின்னு சொல்றோம். யூசேஜ் இன் அ சென்டென்ஸ். இப்போ ஒரு சென்டென்ஸ்ல இதே யூஸ் பண்ணி பார்க்கலாம். The cat is sleeping. இதுல கேட் அப்படிங்கிறது என்னது நம்மளுக்கு இங்க நவுன். இப்போ டைப்ஸ் ஆஃப் நவுன்ஸ், நவுன்ஸ்லயும் வந்து நிறைய டைப்ஸ் இருக்கு. Proper noun, common noun, collective noun, abstract noun and material noun அப்படின்னு டைப்ஸ் ஆஃப் நவுனையும் நம்ம பிரிக்கலாம். ஓகே, ரைட். அடுத்ததா வந்து நம்ம தெரிஞ்சுக்க போறது ப்ரோனவுன்ஸ் பத்தி. சரி, ஒவ்வொன்று அந்த டைப்ஸ் ஆஃப் நவுன்ஸ் எல்லாம் தனித்தனியா படிச்சோம் அப்படின்னு சொன்னா இந்த எஸ்ஏ வந்து நம்ம ஒவ்வொன்னையும் வந்து அப்படி படிக்க போனா ரொம்ப பெருசாயிடும். ஸோ எல்லாத்த பத்தியும் ஒரு ஜென்ரல் ஐடியா தான் நம்ம இந்த எஸ்ஏல எழுத போறோம். Pronouns. Pronouns are words that take the place of nouns to avoid repetition. இப்போ pronounsனா என்ன சொல்லுவாங்க? தமிழ்ல வந்து பிரதிபெயர் சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. நவுனுக்கு பதிலா யூஸ் பண்றது தான் ப்ரோனவுன் அப்படின்னு சொல்லுவோம். So it takes the place of nouns to avoid repetition. ஒரு பேர்ல ஆரம்பிச்சுட்டு திரும்ப திரும்ப அதே பேரை சொல்லிட்டே இருக்க மாட்டோம் இல்லையா? இப்போ தமிழ்ல கூட சீதான்னு ஒரு பேர் ஆரம்பிச்சுட்டு அவள்னு அடுத்த சென்டென்ஸ்ல மாறும் இல்லையா? அது மாதிரி இங்க வந்து அதே மாதிரி ஒரு நேம்ல ஆரம்பிச்சிடுறோம். சீதான்ற நேம்லயே ஒரு ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் ஆரம்பிச்சிருச்சுன்னா நெக்ஸ்ட் சென்டென்ஸ்ல என்ன சொல்லுவோம்? ஷி அப்படின்னு அவளை அந்த அந்த நவுனை என்ன பண்ணுவோம்? மென்ஷன் பண்ண ஆரம்பிச்சிருவோம் இல்லையா? அதுதான் pronoun. Examples he, she, it, they, you, we, இது எல்லாமே ப்ரோனவுன்ஸ். யூசேஜ் இன் சென்டென்ஸ் பாருங்க. She went to a store. Okay, she went, அவள் கடைக்கு போனாள். இந்த இடத்துல அவள் அப்படிங்கிறது தான் என்னது இங்க ப்ரோனவுன் அப்படின்னு சொல்றோம். ப்ரோனவுன்ஸையும் எப்படி நவுன்ஸை ஃபர்தரா டிவைட் பண்ணமோ, common noun, collective noun, material noun அப்படின்லாம் டிவைட் பண்ணமோ அதே மாதிரி ப்ரோனவுன்ஸையும் டிவைட் பண்ணலாம். அது என்னெல்லாம் பார்க்கலாம் பாருங்க. Personal pronoun, possessive pronoun, reflexive pronoun, demonstrative pronoun, interrogative pronoun, indefinite pronoun and relative pronouns. So இது சாரி ரெசிப்ரோக்கல் ப்ரோனவுன். ஸோ இத்தனை டைப்ஸ் இருக்கு. ப்ரோனவுன்ஸ்லையும் நிறைய டைப்ஸ் இருக்கு. அடுத்ததா வேர்ப்ஸ் பத்தி தெரிஞ்சுக்க போறோம். Verbs. Verbs are words that express action or a state of being. Verbs அப்படின்னா என்ன? வினைச்சொல் அப்படின்னு தமிழ்ல சொல்லுவாங்க. ஒரு ஆக்ஷன் அதை சொல்றது தான் verb. ஒரு நிலையை பத்தி சொல்றது தான் verb. ஆக்ஷனா இருக்கலாம், இல்லைன்னா ஸ்டேட் ஆஃப் பீயிங், ஒரு கண்டிஷனை பத்தி சொல்றது.
Verbs can describe physical physical actions. பாருங்க, ரன்னிங், ஜம்பிங் இதெல்லாம் பிசிக்கல் ஆக்ஷன்ஸ். மென்டல் ஆக்ஷன்ஸும் வேர்ப்ஸ் தான். திங்கிங், ஸ்டடியிங், பிலீவிங் இது எல்லாமே வந்து திங்கிங் யோசிக்கிறது கூட என்னது ஒரு வேர்ப் தான். பிலீவிங் நம்புறது வந்து உங்களுக்கு வந்து it is also a verb. அப்போ இதெல்லாம் மென்டல் ஆக்ஷன்ஸ், அதையும் வந்து நம்ம என்ன சொல்றோம், வேர்ப்னு தான் சொல்றோம். Or states of existence, I am, am சொல்றோம், is, was, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா வேர்ப்ஸ். எக்ஸாம்பிள்ஸ் பாருங்க, run, eat, is, seem, is, am, was, he, has, இது எல்லாமே என்னது பார்த்தீங்கன்னா வேர்ப்ஸ்ல வந்துடும். ஓகே, யூசேஜ் இன் சென்டென்ஸ் பாருங்க, he runs fast, he runs fast அப்படின்னு சொல்றோம். இதுல ரன்ஸ் அப்படிங்கிற he runs அப்படின்னு சொல்றது தான் இங்க என்னது வேர்ப். ஓகே, அதே மாதிரி he sleeps, இதுல ஸ்லீப்ஸ் தூங்குகிறான்னு சொல்றது வேர்ப். He திங்ஸ்ன்னு சொன்னோம்னா திங்ஸ் வந்து verb. Okay, right, types of verbs. இப்போ வேர்ப்ஸையும் நிறைய டைப்ஸ் ஆஃப் பிரிக்கலாம். அது என்னன்னு பாருங்க, ஆக்ஷன் வேர்ப்ஸ். ஆக்ஷன் வேர்ப்ஸ்னா என்ன? Show what the subject does. அதாவது சப்ஜெக்ட் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்றது. ஈட்டா சப்ஜெக்ட் தானே நம்ம இப்போ he runs அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அங்க வந்து ஈட், ரைட், ஸ்விம் இதெல்லாம் வந்து ஆக்ஷன் வேர்ப்ஸ். லிங்கிங் வேர்ப்ஸ் இருக்கு. Connection, so connect the subject to a state or condition, அதுதான். Okay, I am doing something சொல்றோம் இல்லையா, ஐ ஆம் ரைட்டிங் அப்படின்னு சொல்றப்ப இந்த ஆம்னு வருது இல்லையா, அதுவும் அதை லிங்கிங் வேர்ப்னு சொல்றோம். ஆக்ஷன் வேர்ப் செயல்ல இருக்கிறது ஒரு வேர்பு, லிங்கிங் வேர்ப் அப்படிங்கிறது வந்து கனெக்ட் பண்றது தான் லிங்கிங் வேர்ப். ஆக்சிலரி வேர்ப்ஸ் இருக்கு, அதெல்லாம் பாருங்க, they help the main verb express tense or mood. Has, will, can இதெல்லாம் வந்து auxiliary verbs, helping verbs. Okay, right. அடுத்ததான் நம்ம தெரிஞ்சுக்க போறது adjectives. Adjectives are words that describe or modify nouns or pronouns. இப்போ அட்ஜெக்டிவ்ஸ்னா என்னன்னா ஒரு நவுனையோ ஒரு ப்ரோனவுனை பத்தியோ ஏதோ சொல்லணும். இப்போ she is a beautiful singer, she is the rose is beautiful. அந்த அந்த இடத்துல வந்து அந்த ரோஸ் வந்து நம்ம என்ன பண்றோம், அதுக்கு ஒரு மாடிஃபை பண்றோம், அதை பத்தி ஒரு விஷயம் சொல்றோம். ஓகே, ஸோ அதை தான் நம்ம என்ன சொல்றோம்னா அட்ஜெக்டிவ்னு சொல்லுவோம். பாருங்க எக்ஸாம்பிள்ஸ் பாருங்க, happy, he somebody is very happy அப்படிங்கிறப்போ அந்த நவுனை பத்தி ஒரு விஷயம் சொல்லுது. Okay, so happy, blue, blue colour dress அவன் போட்டிருக்கான்னு சொல்றப்போ ப்ளூ. ஓகே, அடுத்ததா டால், குவிக். இங்க பாருங்க யூசேஜ் இன் சென்டென்ஸ் பாருங்க, the tall girl dances. The girl dances சொன்னா அங்க வந்து கேர்ள் வந்து என்னதாயிடும், நவுன் ஆயிரும். டால் கேர்ள்ன்றப்போ அந்த டால் அந்த கேர்ள் நவுனை பத்தி ஏதோ சொல்லுது, அந்த நவுன் வந்து எப்படி இருக்கான்னு அவளை பத்தி ஒண்ணு சொல்லியிருக்கு இல்லையா. ஸோ இந்த இடத்துல டால் அப்படிங்கிறது தான் adjective. Okay, adverb. Adverbs are words that modify verbs, adjectives and often ends with ly.
ஓகே, ஸோ அட்வர்ப்ஸுங்கிறது என்ன பண்ணுவோம்னா, எப்படி அட்ஜெக்டிவ் வந்து நவுனை மாடிஃபை பண்ணுச்சோ அது மாதிரி அட்வர்ப் வந்து வேர்பை மாடிஃபை பண்ணும். வேர்பை பத்தி, ஆக்ஷனை பத்தி ஏதாவது சொல்லும். அவன் வேகமாக ஓடினான் அப்படின்னு சொல்றது, அவன் மெதுவாக ஓடினான், அவன் நன்றாக ஆடினான் அப்படின்னு வேர்பை பத்தி ஏதாவது சொன்னா அதுதான் அட்வர்ப். ஓகே, அட்ஜெக்டிவை பத்தியும் ஏதாவது சொல்லலாம், இல்லைன்னா வேர்ப் பத்தியும் சொல்லலாம். இது பொதுவா எல்ஒய்ல வந்து முடியும். டக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு எல்ஒய்ல முடிஞ்சா பெரும்பாலும் அட்வர்பா இருக்கும். பாருங்க examples: quickly, silently, happily, fastly, இதெல்லாம் வந்து என்னது அப்படின்னா adverbs. Usage in a sentence பாருங்க, she ran quickly. Okay, அவள் எப்படி ஓடினாள்? ஓடினாள்ன்றது வேர்ப். எப்படி ஓடினாள்? குவிக்லி, வேகமாக ஓடினாள். அந்த வேகமாக அப்படிங்கிறது தான் அட்வர்ப். அடுத்ததா prepositions. Words that show the relationship between a noun or pronoun and another word in the sentence. அப்போ ப்ரிப்போசிஷன்ங்கிறது என்னன்னா, நவுனோ ப்ரோனவுனோ அதுக்கும் இன்னொரு வேர்டுக்கும் உள்ள ஒரு ரிலேஷன்ஷிப்பை காமிக்கிறது தான் ப்ரிப்போசிஷன். அப்படின்னு என்ன, அண்டர், இன், ஆன் எல்லாம் சொல்லுவோம்ல, எங்க இருக்கிற, மேலே இருக்கிறியா, கீழே இருக்க, அந்த லிங்கிங் இருக்கு இல்லையா, அந்த ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கு அப்படிங்கிறத சொல்றது தான் வந்து ப்ரிப்போசிஷன். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, the book is on the table. Book எங்க இருக்கு? டேபிள் மேலே இருக்கு. நீ என்ன பண்ணிட்டு இருக்க? I am sitting under the chair அப்படின்னு சொல்லலாம். The cat is sitting under the chair. My pen is under the table. The tree is besides the river. இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ப்ரிப்போசிஷன்ஸ். எங்க இருக்கு அப்படின்னு ரிலேஷன்ஷிப், நவுனுக்கும் ஒரு ஆப்ஜெக்ட்டுக்குமான ரிலேஷன்ஷிப்பை பத்தி சொல்றது தான் வந்து என்னது அப்படின்னு சொன்னா நவுனுக்கும் இன்னொரு வேர்டுக்குமான ரிலேஷன்ஷிப் பத்தி சொல்றது தான் ப்ரிப்போசிஷன். ஓகே, அடுத்ததா பாருங்க conjunctions. Okay, conjunctions are words that connect words, phrases or clauses. Examples and, but, or, because, although, இதெல்லாம் கன்ஜங்ஷன்ஸ். அதாவது ரெண்டு ஃப்ரேசஸ்க்கு இடையில இல்லைன்னா ரெண்டு வேர்ட்ஸ்க்கு இடையில வர்றதை தான் கன்ஜங்ஷன் சொல்லுவோம். ஃப்ரேசஸ் இல்லைன்னா கிளாசஸ், ரெண்டு phrase. Okay, side by side ரெண்டு ஃப்ரேஸ் இருக்கும், இல்லைன்னா ரெண்டு கிளாஸ் இருக்கும், நடுவுல ஒரு வேர்டு வரும், அண்டுன்னு போடுவோம். ஓகே, அவனும் வந்திருந்தான், இவனும் வந்திருந்தான், அவனும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் கன்ஜங்ஷன். ஓகே, மேலும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவனும் வந்திருந்தான், மேலும் அவனுடைய தகப்பனாரும் வந்திருந்தார். அங்க மேலும் அப்படிங்கிறது தான் வந்து வந்து கன்ஜங்ஷன். இப்போ யூசேஜ் பாருங்க, she likes tea but he likes coffee. ஆனால்னு சொல்றோம்னா அங்கேயும் அந்த இடத்துல கன்ஜங்ஷன் தான். அவளுக்கு டீ பிடிக்கும், ஆனால் அவனுக்கு காஃபி பிடிக்கும். ஆனால் அப்படின்னு வந்துருது இல்லையா, but he likes coffee. But அப்படிங்கிறது தான் என்னது? கன்ஜங்ஷன். அடுத்தது interjection. Interjections are words or phrases that express strong emotions or exclamations. Interjections என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னா ஒரு ஸ்ட்ராங் இமோஷன்ஸை காமிக்கிறது தான் இன்டர்ஜெக்ஷன். எக்ஸாம்பிள் பாருங்க, வாவ், ஒச், ஏ, ஓ அப்படின்னு ஒரு மாதிரி இதான் இது சொல்வோம் இல்லையா, என்ன மாதிரி சென்டென்ஸ்ன்னு சொல்லுவோம், எக்ஸ்பிள எக்ஸ்கிளமேட்ரின்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் வந்து இன்டர்ஜெக்ஷன்ஸ்ன்னு சொல்றோம். யூசேஜ் என்ன சென்டென்ஸ் பாருங்க, வாவ் that's amazing அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த இடத்துல வாவ் அப்படிங்கிறது interjection. Okay, so these are the eight parts of speech speeches. Okay, so I hope you understood. Like and subscribe my channel for uh, my, uh, for more such videos. Press the bell icon for continuous notifications, and thank you for watching.